சிங்கப்பூர் மீன் பிரியாணி இன்றைக்கி நம்ம சிங்கப்பூர் பாபாஸ் மசாலா வச்சு தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட் நான் கொடுவா மீன் எடுத்து ரெடி பண்ணி மசாலா போட்டு வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அப்புறம் பாபாஸ் மசாலா அரை ஸ்பூனு போட்டு நல்லா பெரட்டி விட்டு உப்புலாம் போட்டு லெமன் போட்டு பெரட்டி விட்டு வச்சு நான் ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இதுக்குள்ளே பிரியாணி மசாலாலாம் பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வெங்காயத்தையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். இது கூட பார்த்திங்கன்னா மல்லிக்கீரையும் சேர்த்து நல்லா பெரட்டி விட்டுட்டேன். இப்போ சூப்பரான கிரேவி ரெடி ஆகிடுச்சி. கடைசியில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு மிளகாத்தூளை போட்டு நல்லா பெரட்டி விட்னேன். ஒரு இரநூறு கிராம் தக்காளி பழத்தையும் எடுத்து அதில் பொடிசாக வெட்டி நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருந்தேன். இந்த ஸ்டேஜில் வந்து உப்பு செக் பண்ணி பார்த்துக்கிட்டு நல்லா பெரட்டி விட்னேன். இப்போ வந்து தயிர் வந்து நம்ம ஒரு நூறு கிராம் ஊற்றிருக்கோம். அதையும் போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு கடைசியில் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சோண்டு ஒரு லெமனை நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா பாயில் பண்ணணும். அப்போ தான் அந்த மசாலாவுடைய பச்சை வாசம்லாம் போகும். கடைசியாக நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த மீனை தூக்கி இதில் போட்டு மெதுவாக போட்டு பெரட்டி பெரட்டி எடுக்கணும், இல்லைன்னா உடஞ்சிடும். கடைசியில் வந்து நான் மீனை தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த மசாலாவில் அளவு தண்ணி வச்சு தான் நான் வந்து தம்மில் போட போகிறேன். இந்த வாட்டி வடி பிரியாணி கிடையாது, அதிலே தம்மில் போட போகிறேன். இந்த மசாலாவில் போட்டு நல்லா மீனை போட்டு பெரட்டி மீனெல்லாம் தனியாக எடுத்துகிட்டு நான் முக்கால் கப்பு பாஸ்மதி அரிசி எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேன் இந்தியா கேட்டு. அதில் கிட்டத்தட்ட மூணு கப்பு தண்ணி ஊற்றுன்னு நார்மலாக இருந்தால் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே கப்பு தான் நான் ஊற்றிருக்கேன். அதை அப்படியே நம்ம கொதி வந்தோடனே அரிசியை தம்மில் போட்டு இந்த மீனெல்லாம் தூக்கி மேலே வச்சு அப்படியே அலுமினியம் ஃபைலை வச்சு மூடி தம்மில் போட்டுடலாம். ஒரு இருபது நிமிஷத்துக்கு போட்டு எடுத்தால் சூப்பரான ஒரு பிரியாணி ரெடி ஆகிடும். இது கூட பார்த்திங்கன்னா இறால் சிக்ஸ்டி ஃபைவ் அதுக்கும் மசாலா போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எந்த அரிசி வேணாலுமே யூஸ் பண்ணிக்கலாம், ஆனால் தண்ணி அளவு கரெக்டாக இருக்குன்னு நான் இந்தியா கேட்டுங்கிறதுனால கொஞ்சம் ரெண்டே கப்பு தான் ஊற்றிருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்சம் மசாலாவை எடுத்து நான் தனியாக வச்சுட்டேன். எடுத்துகிட்டு கொஞ்சம் மசாலா அதில் இருக்குது. இதிலே நான் அளவு தண்ணியை ஊற்றி விட்டுட்டு இதில் தான் நான் தம்மில் போடுவேன். லாஸ்ட்டு கொதி வர நேரத்தில் அரிசியை போட்டு கடைசியில் பாதி மசாலாவை தூக்கி அதில் போட்டு நல்லா இந்த மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இந்த ஸ்டேஜில் நம்ம அவ்வளோ தம்மில் போட்டால் முடிஞ்சிச்சு, சூப்பராக ரெடி ஆகிடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க.
இப்போ வந்து தம்மில் போட்டு மீன்லாம் மேலே போட்டாச்சு. இப்போ நல்லா ஃப்ரைட் ஆனியனை அப்படியே நம்ம மேலே தூவி விட்டுருவோம். நம்ம அந்த அலுமினியம் ஃபைலை போட்டு நல்லா டைட் பண்ணிக்கலாம். இந்த தோசைக்கல் இங்கே சூடாகிட்டு இருக்கு. இது மேலே நம்ம வச்சு ஒரு இருபது நிமிஷம் அப்படியே டைட்டாக மூடி இருபது நிமிஷம் வச்சா சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடும். அப்படியே தூக்கி நம்ம மேலே வச்சிருவோம். கல் வந்து ஃபஸ்ட்டு வேகமாக வச்சாச்சு, நல்லா சூடாகிடுச்சு. இந்த நேரத்தில் ஸ்லோ பண்ணிக்கலாம்.
கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் முடிஞ்சு நம்ம தம்முலேருந்து எடுத்தாச்சு. மெதுவாக எடுத்தோன்னா அப்படியே ரைஸை மேலாக அப்படியே பரட்டி விட்னு. மீன்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக உள்ளே இருக்குது, அதெல்லாம் மெதுவாக தான் எடுக்கணும். நான் ஒரு சைடில் மட்டும்தான் அப்படியே உடச்சி காமிச்சிருக்கேன். ஃபைனலாக மல்லிக்கீரையும் இன்னொரு கொஞ்சம் வெங்காயம்லாம் இருந்துச்சு ஃப்ரை பண்ணது, அதையும் போட்டு அப்படியே பரட்டி விட்டாச்சு. சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடுச்சு, Singapore nasi biryani. Okay, bye.